யாருங்க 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 அந்த சாருதான் யாருங்க சாருதான் யாருங்க? விடமாட்டோம் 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 விடமாட்டோம். குற்றவாளிகளை தண்டிக்கும் வரை விடமாட்டோம்.
தமிழகத்தில் தொடர்ந்து நிகழ்ந்து வரும் பாலியல் குற்றங்களை கண்டுகொள்ளாமல் மௌனம் காக்கும் தமிழக அரசை கண்டித்து மதுரையில் சட்டக்கல்லூரி மாணவர்கள் வகுப்புகளை புறக்கணித்து ஆர்ப்பாட்டம் நடத்தியதால் பரபரப்பான சூழல் காணப்பட்டது.
மாணவி வந்து அவங்க கொடுத்த வாக்குமூலத்தில் இது மாதிரி சார் எனக்கு எனக்கு அப்புறம் அந்த சார் அவர் கூட நீ போகணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த சார் தான் எங்களை பொறுத்தவரையும் ஒரிஜினல் குற்றவாளியாக இருப்பார். இப்போ நீங்கள் தண்டிச்சது ஒரு குற்றவாளியை தண்டிச்சிருக்காங்க. அவரை மாதிரி இன்னும் இவர் நூறு பேரை கூட உருவாக்கலாம். அந்த சாருங்கிறவர் அவரை தான் முதல்ல பிடிக்கணும். அவர் தான் மெயின் அக்யூஸ்ட். அவரை பிடிச்சாதான் இதுக்கான விடிவு தெரியும்.
மதுரை தல்லாகுளம் பகுதியில் உள்ள அரசு சட்டக் கல்லூரி முன்பாக சட்டக் கல்லூரி மாணவ மாணவியர்கள் பதாகைகளை ஏந்தியவாறு தமிழக அரசுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அவர்கள், தமிழகத்தில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்து வரும் நிலையில் அதனை தடுக்க வேண்டும் எனவும், அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்கொடுமை விவகாரத்தில் உண்மையான குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் எனவும் வலியுறுத்தினர். மேலும் யார் அந்த சார் எனவும் கூறி கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
chennai அண்ணா பல்கலைக்கழகத்தில் பொறியியல் மாணவிக்கு ஏற்பட்ட அந்த பாலியல் துன்புறுத்தலுக்கு எதிராக நம்ம அரசு சட்டக்கல்லூரி மதுரை மாணவர்கள் எல்லாரும் இன்னைக்கு ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கோம். இதில் வந்து ஆண்கள் பெண்கள் எல்லாரும் வந்து திரளாக கலந்துக்கிட்டாங்க. இதில் வந்து நாங்கள் இதாக கோட் பண்ணுறது என்னன்னா, எஃப்ஐஆர் வந்து லீக் ஆனது வந்து ஒரு பெரிய தப்பு. எப்போதுமே பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் எதிராக வந்து எதனா ஒரு குற்றம் நடந்துச்சு அப்படின்னா அந்த எஃப்ஐஆர் வந்து அவங்க கொடுக்குற முதல் தகவல் அறிக்கையை வந்து அப்படியே பதிவு பண்ணி அதை அப்படியே பாதுகாக்கணும். அதை வந்து பொது தளத்தில் வெளியிடுறது இதெல்லாம் வந்து கூடாது. இதை வந்து நீதிமன்றத்தில் தான் நம்ம வந்து அந்த எஃப்ஐஆர் கொடுக்கணுமே தவிர அந்த மாதிரி பொது தளத்தில் வெளியிடக்கூடாது. அதுக்கு நிறைய காரணங்கள் சொல்றாங்க. தொழில்நுட்ப கோளாறு சொல்றாங்க. ஐபிசில இருந்து பிஎன்எஸ்க்கு மாத்திரப்ப இது மாதிரி மாறிடுச்சுன்னு சொல்றாங்க. எதுக்கு ஐபிசியில் போட்டுட்டு பிஎன்எஸ்ல மாற்றணும்? டேரக்டாவே பிஎன்எஸ்ல அந்த எஃப்ஐஆர் போட்டிருக்கலாம். இது மாதிரி நிறைய குளறுபடிகள் இருக்கு. அவ்வளோ பெரிய வளாகத்துல கேமரா ஃபெயிலியருங்கிறாங்க, அதுக்கும் தொழில்நுட்ப கோளாறு தான் காரணங்கிறாங்க. இவ்வளோ பெரிய வளாகத்துல இவ்வளோ நாளாயும் இவ்வளோ கேமரா ஒர்க் ஆகலன்னு தெரிஞ்சும் யார் அதை அனுமதிச்சது? இன்னொன்று, ஒரு கல்லூரி வளாகத்துல வெளிநபர் ஒருவரை எப்படி உள்ள அனுமதிச்சாங்க? இவ்வளவு நாள் இல்லாத ஒரு பாதிப்பு இன்னைக்கு ஏற்பட்டிருக்கு. இல்ல இதே மாதிரி தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கா, அது தெரியாம இந்த இஷ்யூல தான் பெருசா வெளியே தெரிஞ்சிருக்கா. இதுலயே என்ன தெரிஞ்சுக்கணும்னா, பெண்கள் ஒவ்வொருவரும் தங்களுக்கு எதிராக நடக்கிற குற்றங்களை வந்து எல்லாரும் வெளிப்படையா சொல்லணும். அவங்களோட பெத்தவங்கள்ட்ட இல்ல வாத்தியார்கிட்ட இல்ல எதுவும் சொல்ல முடியாத நபர்கள்ட்ட நீதிமன்றத்துல போய் நேரடியா முறையிடணும். இல்ல உங்க ஊர்ல நீங்க மதிக்கத்தக்க ஒரு நபர்கள்ட்டயோ இல்ல உங்களுக்கு நன்றாக தெரிந்த நபர்கள்ட்டயோ அந்த குற்றத்தை சொல்லி இந்த மாதிரி எனக்கு இன்சிடென்ட் நடந்திருக்கு, இதை வந்து எப்படி தடுக்கிறது அப்படின்னு சொல்லி நீங்க நேரடியா காவல் நிலையத்திலே போய் அதை முறையிட்டு இருக்கலாம். இந்த இனிமேலே இந்த மாதிரி ஒரு குற்றம் நடக்கக்கூடாது. இதுதான் எங்களோட வேண்டுகோள். இது மாதிரி இந்த மாதிரி குற்றங்களை தடுக்கிறதுக்கு மாணவர்களுக்கும் கடமை இருக்கு, பெற்றோர்களுக்கும் கடமை இருக்கு, பொதுமக்கள் எல்லாருக்கும் கடமை இருக்கு. இது போன்ற குற்றங்களை இனிமேலே இந்த காலத்துல தமிழகத்துல இனிமே ஒருபோதும் நடக்க விடவே கூடாது. இதுதான் எங்களோட கோரிக்கை. மாணவி வந்து அவங்க கொடுத்த வாக்குமூலத்துல இந்த மாதிரி சார் எனக்கு எனக்கு அப்புறம் அந்த சார் அவர் கூட நீ போகணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த சார் தான் எங்களை பொறுத்தவரையும் ஒரிஜினல் குற்றவாளியா இருப்பாரு. இப்ப நீங்க தண்டிச்சது ஒரு குற்றவாளியை தண்டிச்சிருக்காங்க. அவரை மாதிரி இன்னும் இவர் நூறு பேரை கூட உருவாக்கலாம். அந்த சாருங்கிறவர் அவரை தான் முதல்ல பிடிக்கணும். அவர் தான் மெயின் அக்யூஸ்ட்.
அவரை பிடிச்சாதான் இதுக்கான விடிவு தெரியும். அவர் வந்து இன்னும் பிடிக்காம இருக்காங்கன்னா அது காரணம் அவர் எதுனா ஒரு பெரிய அரசியல் தடையில் இருக்கலாம், இல்லை வேற எதுனா ஒரு காரணமா இருக்கலாம். அதனால தான் அவர் தான் மெயின் அக்யூஸ்ட். அவரை பிடிச்சாதான் மற்ற குற்றவாளிகள் தெரியும். என்னைக்குமே வேற புடுங்கினாதான் மரம் வளராது, ஆஹ் எரியறதை புடுங்கினாதான் அடுப்பு எரியாது.